Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இஞ்சி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த பூண்டோட வாசனையோட ரொம்ப நல்லா இருக்குங்க. இது தோசை, இட்லி, வெண்பொங்கலோடெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இஞ்சி சட்னி செய்கிறதுக்கு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இது கூட வந்து கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து பெரிய துண்டு இஞ்சி அளவு நான் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்போ இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு அஞ்சு தக்காளி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதோடய சேர்த்துக்கோங்க. இது வதக்கிறனால கொஞ்சம் பெருசாக கூட நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இப்போ நல்லா வ சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சுங்க. நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வரணும். அந்த அளவு வந்தவுடனே இப்போ வந்து நாம் ஒரு பத்து வரமிளகா நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே சேர்த்துக்கலாங்க. இதுவும் நல்லா கலந்து கொடுங்க. இப்போ கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஆஃப் பண்ணிடலாம். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரைச்சாச்சுங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ வந்து சட்னிக்கு தாளிச்சிக்கலாங்க. தாளிக்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாச்சுங்க. இப்போ ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நாலு பல்லு பூண்டு வந்து நான் தட்டி வச்சுருக்கேங்க. இது இதோட வந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒரு வாசனை கொடுக்கும் சட்னியில் நம்ம வந்து சேர்க்கும் போது. அது நல்லா வறுபடட்டும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதுவும் நல்லா கலந்து கொடுங்க. இப்போ தாளிப்பாக சட்னியில் சேர்த்துக்கலாங்க. இந்த பூண்டெல்லாம் போய் நல்லா வாசனையாக இருக்குங்க. அந்த சட்னியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, இஞ்சி சட்னி ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்டியாக வந்திருக்குங்க. நல்லா காரசாரமாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து இட்லி, தோசை, பொங்கலுக்கு கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.